இங்க ஒருத்தர் கடலுக்கு மீன் பிடிக்க போயிட்டு பத்து நாள் கழிஞ்சு திரும்ப வந்து பார்த்தா அவரோட மனைவி ஹார்ட் அட்டாக்னால இறந்து போயிருக்காங்க. ஊர் மக்கள்ல சேர்ந்து அவங்கள அடக்கமே பண்ணிடுறாங்க. ஆனா அவங்கள அடக்கம் பண்ண இடம் எங்கன்னு கூட தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வேலையில தான் நம்ம மனைவியை பார்க்க முடியாம போயிடுச்சு சொல்லிட்டு மீன்பிடி தொழிலே விட்டுட்டு அவரோட பொண்ணை நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பொண்ணு வளர்ந்து ஒரு மீனவனத்தான் லவ் பண்றா. இந்த பொண்ணுக்கு அவ அப்பாவோட ஸ்டோரி தெரிஞ்சதும் அந்த பையன் கிட்ட போயிட்டு இதுக்கப்புறம் மீன் பிடிக்கிற தொழிலை விட்டுரு சொல்றான். அதுக்கு இவனும் எனக்கு தெரிஞ்சது இந்த ஒரு வேலை மட்டும்தான், என்னால இந்த வேலையை விட முடியாது சொல்லிடுறான். ஹீரோவும் அடுத்த நாள் குஜராத்துக்கு மீன் பிடிக்கிறதுக்காக கிளம்புறான். அந்த பொண்ணு நீ மட்டும் அங்க போனீன்னா என்னை மறந்துட்டு சொல்றான். ஹீரோவும் சொல் பேச்சை கேட்காம அங்க கிளம்பி போயிடுறான். ஹீரோயினும் அவன் அப்பா ஆசைக்காக ஒரு பையனை கட்டிக்க ஓகே சொல்லிடுறா. வந்த மாப்பிள்ளை நீ இவ்வளவு அழகா இருக்கியம்மா, உண்மையா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தமான்னு கேட்கறான். அதுக்கு ஹீரோயினும் அவளோட லவ் ஸ்டோரியை சொல்லிட்டு என் அப்பாக்காக கண்டிப்பா அந்த கல்யாணத்தை பண்ணிப்பேன்னு சொல்றா. இந்த பக்கம் பார்த்தா மீன் பிடிக்க போன ஹீரோவோட படகு ஆக்சிடென்ட் ஆகிடுது. அவங்க பாகிஸ்தான் பார்டர்ல போயிட்டு மாட்டிக்கிறாங்க. பாகிஸ்தான் போலீஸும் அவங்கள அத்துமீறி எல்லைக்குள்ள வந்துட்டாங்கன்னு அவங்கள ஜெயில போட்டுறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச ஹீரோயின் என்கேஜ்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வேக வேகமா மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் பாகிஸ்தான்ல இருபத்தி ரெண்டு மீனவர்கள் மாட்டிட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாத்துங்கன்னு மனு கொடுக்குறா. உடனடியாக இந்தியன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து அந்த இருபத்தி ரெண்டு மீனவர்களை காப்பாத்திடுறாங்க. ஹீரோட மேரேஜ் அன்னைக்கு மாப்பிள்ளை ஹீரோயின் கிட்ட வந்து உங்க லவ் பிரிக்கிற மனசு எனக்கு இல்ல, அவரே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுறான்.